மகாபாரதத்தின் 12-ஆம் பர்வம் சாந்தி பர்வம். குருக்ஷேத்திர போர் முடிந்தது. இரத்தமும் சாம்பலும் மூடிய போர்க்களத்தில் பாண்டவர்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் அவர்களின் மனம் வெறுமையடைந்தது. யுதிஷ்டிரர் சிம்மாசனத்தை ஏற்க மறுத்தார். இத்தனை உயிர்களை நாசம் செய்த பிறகு நான் ராஜாவாக வேண்டுமா என்று துயரமடைந்தார். அந்த நேரத்தில் காயங்களால் நிறைந்த பீஷ்மர் அம்புச் சரப்பத்தில் படுத்திருந்தார். பாண்டவர்கள் அவரைச் சந்தித்தனர். பீஷ்மர் நிதானமாகச் சொன்னார், தர்மம்தான் அரசனின் முதுகெலும்பு. போரின் பின் சமாதானமும் நீதியும் அவசியம். ஆட்சியாளன் நீதி, அன்பு, பொறுமை, துறவு இவற்றை பின்பற்றினால் நாடு வளரும். அவர் அரசனின் கடமைகள், யுத்த நெறிகள், தர்மத்தின் உயர்வு, வாழ்க்கையின் இறுதிக் குறிக்கோள் மோட்சம், அஹிம்சையின் மதிப்பு போன்றவற்றை பாண்டவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த அறிவுரைகள் யுதிஷ்டிரரின் மனத்தளர்ச்சியை நீக்கி அவர் தர்மத்தோடு அரசாட்சியை ஏற்க உறுதி செய்தார்.